குமரன் மாமா பத்தி நாலு நல்ல வார்த்தை சொல்லுங்க குரு. குமரன் மாமா நானே சீன்ல கழுவி ஊத்திட்டு இருக்கேன். இப்போ வந்து நல்ல நாலு வார்த்தை கேட்டீங்கன்னா நான் எங்க இருந்து சொல்லுவேன்? Actually which scene you faced challenge to act in M N? இப்போ வர எபிசோட்ஸ் தான். நான் வந்து ரியலாக மனசுல ஹர்ட் ஆயிட்டு உண்மையா கண்ணீர் வந்து பெர்ஃபார்ம் பண்ண சீன். உண்மையா ரொம்ப ரொம்ப உண்மையா உள்ளேருந்து ஹர்ட் ஆகி ஹர்ட் ஆகி எனக்கு வந்து டயலாக்ஸ் ரிசீவ் ஆயிட்டு ஓகே நான் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு இருந்த சீன்ஸ் நீங்கள் பாருங்க, பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். Love your photo shoots, please do more. Yeah, அதான் சொல்கிறேன், நான் கொஞ்ச நாளாக போஸ்ட் போடாத ரீசன் நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அடுத்தடுத்து நான் அடுத்தடுத்த ஷூட்ஸ் ரெடியாக பண்ணிட்டு அப்கமிங் எம்என் சீன்ஸ் எப்படி சொல்லுவோம் சொல்லுங்க. நானே நாளைக்கு தான் போகிறேன் ஷூட்டிங்க்கு. ஸோ எனக்கு தெரியல. You and L P reels video போடுங்க. என்னோட இதை வந்து நீங்கள் பிரேக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு குட்டி ரீல் எடுத்து வச்சிருக்கேன். அவகிட்ட போய் நான் காட்டி நாங்கள் பண்ணிட்டு I think இந்த month end or next month ஸ்டார்டிங்கில் அதை அப்லோட் பண்ணுவோம். How many days in a month you have shooting? ஏங்க இதெல்லாம் ஒரு கேள்வியா? என்ன வருதோ அது வச்சு தாங்க வரும். அதெல்லாம் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. Your birthday அக்கா ப்ளீஸ். ஆகஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட் இப்போ தான் ரீசெண்டாக முடிஞ்சு. கமருதீன் ரீப்ளேஸ்மெண்ட் யாரு? கண்டிப்பாக யாரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கா இல்லையா எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அதை தான் நான் ஃபஸ்ட்டு சொல்ல விரும்புகிறேன். ஸோ நீங்கள் கொஞ்சம் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு தெரியாது, கண்டிப்பாக தெரியாது. அப்படியே இருந்திருந்தா கூட நான் ஒன்று உங்ககிட்ட ஒரு ஹிண்ட் கொடுத்துருவேன், என்னன்னா சர்ப்ரைஸ் இருக்கு பாருங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன்ல. கிடையாதுல்ல, நான் சொல்லலை. ஸோ எனக்கும் தெரியாது. எப்போக்கா உங்கள் மேரேஜ்? மேரேஜ் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், யோசிச்சு சொல்கிறேங்க. Who is your favourite in M N? எம்என்ல என்னோட ஃபேவரட் நான் தான். நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சே, சொல்லுங்க சார். சொல்ல முடியாது சார், எனக்கும் தெரியாது சார். தெரிஞ்சாதானே சார் சொல்லுவேன். அக்கா இப்போ நான் உங்கள் சீரியலில் தான் பார்க்குறேன். Ganga is most favourite. Thank you so much. நம்ம சீரியல் முடிக்கட்டும் தான் நான் வந்து செவன் ஓ கிளாக் வரையும் லைவ் வரல. நேற்றே ஃபைவ் ஓ கிளாக்னு போட்டிருந்தேன். நிறையா பேர் மெசேஜ் பண்ணி அக்கா ஃபைவ் ஓ கிளாக் தான் எங்களுக்கு காலேஜ் முடியும், ஸ்கூல் முடியும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மெசேஜ் வரும், ஒர்க்லேருந்து வருவோம், ஸோ லைவ் வரது கஷ்டம் அக்கா, ஸோ செவன் ஓ கிளாக் வந்து நிறையா ரெக்வஸ்ட்டாக கேட்டிருந்தாங்க. So that seven o'clock change பண்ணி வந்திருக்கோம். நம்ம சீரியலும் சிக்ஸ் தேர்ட்டிக்கு பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். What is your long term goal? Movie பண்ணணும், வெயிட்டிங். அதான் என்னோட லாங் டேர்ம் கோலாக வச்சுருக்கேன் இப்போதைக்கு. இதுதான் என் லைஃப்பில் நான் நினைக்க வேண்டியது. அப்புறம் சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும். சின்ன வயசுலேருந்து நிறையா பார்த்தாச்சா, ஸோ சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை. ஹாய் தாரு, how are you? எம்என்ல குமரன் கேரக்டர் வேற தெரியாதுங்க, இப்பயும் தெரியாது தெரியாது தெரியாது. மகாநதி அப்கமிங் ஹிண்ட் சொல்லுங்க. ம் சொல்லுங்க. நான் சொல்லிட்டு தான் மறு வேலை பார்க்கணும். வேற என்ன?
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. சரி, நீங்க எல்லாரும் என்ன எதிர்பா என்ன நினைக்கிறீங்க நம்ம மகாநதி பத்தி? அதை சொல்லுங்க. Thank you, thank you. Ganga inspiration character, keep rocking. இங்க வந்தா இவ்வளோ பாசிட்டிவா இருக்கு, லைவ் ஆஃப் பண்ணிட்டு இருந்தா அவ்வளோ மெசேஜ் வருது, திட்டி திட்டி மெசேஜ் பண்றீங்க, ரொம்ப மனசு வலிக்குது. சரி, இருந்தாலும் நான் வந்து எப்படி தெரியுமா, ம் திட்டுறாங்க, ஓகே அப்ப நம்ம சூப்பரா பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பேன். நான் சிரிச்சுக்கிட்டு இருப்பேன். ஆக்சுவலா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து நான் சிரிக்கிற ஒரு ஆள். புதுசா இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல, பயங்கரமா சிரிப்பேன். என் எல்லாரும் ஏ உன்னை இப்படி கழுவி ஊத்துறாங்க, அப்படி கழுவி ஊத்துறாங்க அப்படி சொல்லுவாங்க. நான் உடனே இப்படி சிரிச்சுட்டு நான் சூப்பரா பண்ணியிருக்கேன், அதுக்கு தான் அவங்க அது பண்றாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். திட்டுறவங்க யாரையுமே நமக்கு நமக்கு லைவ்ல காணுமே, வர மாட்றாங்களே, வந்து பேசினா நல்லா இருக்கும். கண்டிப்பா எல்லாத்தையுமே நம்ம பாசிட்டிவா எடுத்தா மட்டும்தான் அடுத்த நாள் ஷூட்டிங்கே போக முடியும். ஏன்னா டெய்லி எல்லா டைமுமே ஒரு சில டிப்ரெஷன்ஸ் நம்ம மைண்ட்ல இருந்துட்டே தான் இருக்கும். எந்த ஒர்க் பிளேஸா இருந்தாலும் சரி, not only celebrities, artist அப்படின்னு கிடையாது, எல்லா ஒர்க்லையுமே டெய்லி டெய்லி புது புது ப்ரெஷர்ஸ், புது புது டென்ஷன், புது புது எல்லாமே வரும் நமக்கு. சொல்ற சொல்ற விஷயமும் சில விஷயம் இருக்கு, சொல்லாத விஷயமும். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம ஓவர் கம் பண்ணி பாசிட்டிவா, ஓகே இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம், என்ன லேர்ன் பண்ணிக்கிறோம், நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம், இதுல இருந்து நம்ம அடுத்து என்ன லேர்ன் பண்ணி அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறோம், அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம பிக்கரா எடுத்து வைக்கணும். டவுனா போகக்கூடாது. அந்த ஒரு டென்ஷன் வருது, அங்க ஒரு நெகட்டிவிட்டி வருது அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த டைம் நெகட்டிவ் இருந்தா கூட என்ன பண்ணணும்னா அழுகணும்னு தோணுதா, கத்தணும்னு தோணுதா, அதெல்லாம் பண்ணிட்டு அடுத்த நிமிஷம் வந்து ஓகே நடந்துருச்சு, ஓகே நம்ம அடுத்து என்ன பண்றோம், இப்படிதான் போகணும். இல்லாட்டி நம்ம இந்த உலகத்துல எங்கேயுமே சர்வை பண்ண முடியாது. ஏன்னா நம்மளை வந்து டவுன் ஆக்குறதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளை சுத்தி இவங்க எப்படி முன்னேறுறாங்க, இவங்க முன்னேறிடக்கூடாது அப்படிதான் பாக்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. என் லைஃப்ல டில் now இப்போ ஸ்டில் ரீசெண்டா வரையுமே நான் அந்த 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 மாதிரி ஆட்கள் என் கூட இருந்திருக்காங்க தான், இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனா அவங்கள்ட்ட இருந்து ஓகே எப்படி மூவ் ஆன் ஆகணும், மூவ் ஆன் ஆகணும், மூவ் ஆன் ஆகணும், இப்படிதான் நான் டெய்லி டெய்லி கோ த்ரூ பண்ணிட்டு இருக்கேனே தவிர, அண்ட் மெயினா கடவுள் வந்து நான் ரொம்ப பிலீவ் பண்ணுவேன், ட்ரஸ்ட் பண்ணுவேன். ஸோ அவரோட கிரேஸ்னால வந்து ஓகே நம்ம இப்படி உஷாரா இருந்துக்கணும், இப்படி போகணும், இவ்வளவுதான் பேசணும், இவ்வளவுதான் சிரிக்கணும், எதையும் ஓப்பனா பேசி அவங்க கிட்ட ஒன்று இது பண்ணி அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வந்து கொஞ்சம் பாசிட்டிவாவே இருந்து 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 கொஞ்சம் சைலண்டா இருந்து நம்ம வேலையை பார்த்துட்டு போகணும். அவ்வளவுதான் நம்ம விஷயம். முக்கியமா ஃபீமேல் லேடிஸ் லேடிஸ் வந்து ரொம்ப டவுன் ஆயிடக்கூடாது. எது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் ப்ரெஷர் தான் எல்லாருக்குமே தான். யாருமே வந்து ஓகே அன்னைக்கு நாளில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ ஒன்று இருந்தால் கூட ஓகே அன்னைக்கு நைட் தூங்கும்போது அழுதோ சண்டை போட்டோ கத்தியோ முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கலாம். ஏன்னா நமக்கு ஒரு லைஃப் தானே இருக்குது. அதில் நம்ம என்ன நிறைய அச்சீவ் பண்ணுமோ அதை நிறைய பார்க்கணும், நிறைய கற்றுக்கணும். டெய்லி டெய்லி நமக்கு வந்து லேர்னிங் தான் நம்ம லைஃபே சொல்ல சொல்ல போனால். ஸோ நம்ம அதில் வந்து என்னெல்லாம் பாசிட்டிவாக கற்றுக்கணும், பாசிட்டிவாக நம்மளை எவ்வளோ வச்சுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட பெரிய கோலாக இருக்கணும். நானே இப்போ ரீசெண்டாக அதை தான் சொன்னேன், குமரன் கேரக்டர் குமரனை தவிர யாரும் பண்ண முடியாதுன்னு அவார்ட்ஸில் பேசிட்டு வந்தேன். அந்த மனுஷன் சட்டுப்புட்டுன்னு பொட்டி எடுத்துட்டு பிக் பாஸ் போவார் நானா நினைச்சேன். எங்களுக்கும் தெரியாதுங்க, எல்லாம் சஸ்பென்ஸுங்க, தெரியாது.
சரி விடுங்க, பார்ப்போம். மேபி அவர் மறுபடி வரலாம், இல்லை ரீப்ளேஸ்மெண்ட் ஆகி புது ஆள் வரலாம். நம்ம கையில ஒன்றும் இல்லையடா. கமருதீன் ரிட்டர்ன் வருவாரா? கமருதீன் கமருதீன் வருவீரா கேட்டிருக்கேன். அங்க போச்சுன்னா நமக்கு ரிட்டர்ன் வரும். ஓகே, நான் என் வீட்டில் இருக்கேன், நீங்க விஜய் அண்ணா எங்கன்னு கேக்குறீங்களே, எனக்கு எப்படி தெரியும்? தாருமா லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? Which marriage you choose? Love marriage. கண்டிப்பா லவ் மேரேஜ் தான். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, நம்மளா ஒரு ஆளை லவ் பண்ணி அவங்கள புரிஞ்சு சண்டை போட்டு கங்காவா இருந்து அவங்கள லவ் பண்ணி வரணும்னு ஆசை. எனிவேஸ் காட் வந்து நல்லதா ஒரு ஆளை கொடுப்பாரு, நம்ம நினச்சிப்போம். ஏசப்பா எப்படியா கொடுத்துருங்க. எம்என் கண்டினியூட்டி மிஸ் ஆகுது, சொல்லிடுறேன் சார்ட்ட சொல்லிடுறேன். சிக்ஸ் தேர்ட்டிக்கு மாற்றிருக்காங்க. நீங்களாம் வந்து இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களே, சிக்ஸ் தேர்ட்டிக்கு மாற்றிருக்காங்களே, எல்லாரும் சிக்ஸ் தேர்ட்டிக்கு டிவியில் பார்க்குறீங்களா? டிவியில் பார்த்தா தானே நம்மளுக்கு டிஆர்பி வரும். அதை பற்றி யாராவது யோசிச்சிங்களா? ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? Ganga doing your best. Thank you thank you அப்பா.
Shooting time morning to night சொல்லுங்க. ஷூட்டிங் டைமா மார்னிங் செவன் ஓ கிளாக் ஸ்பாட்ல இருக்கணும். And night nine o'clock pack up பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஷியா, நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. Okay, thank you so much. எல்லாரும் வந்து என்னோட லைவ்ல ஜாயின் பண்ணி கொஞ்ச நேரம் என்னை வைப் பண்ணியிருக்கீங்க. நானும் உங்களை வைப் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். Okay, stay blessed. எல்லாரும் ஜாலியாக இருங்க. எபிசோட்ஸ் பார்த்து ரொம்ப வருத்தப்படாதீங்க, ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. உடல் நலத்துக்கு பிபி வந்து வரவே கூடாது. ஓகே, ரொம்ப பர்சனலாக எடுத்துக்க கூடாது. எல்லா கேரக்டர்ஸையும் ஜென்ரலாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அந்த மாதிரி பிளேஸ் இருந்தாலும் அந்த அந்த சீரியல்ல அப்புறம் அப்புறம் வேற என்ன வேற என்ன போகும்? எல்லாருமே சாஃப்டாவே போனாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் சண்டை வரணும், கொஞ்சம் ஃபைட் இருக்கணும், சண்டை இருக்கணும். ஓ ரெண்டு ஒன்று தானே. கோவம் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். ஸோ அப்படி என்ஜாய் பண்ணுங்க சீரியலை. Okay, thank you so much. நம்ம அடுத்த ஒரு லைவ்ல மீட் பண்ணலாம். நீங்களாம் கேட்ட மாதிரி ஒரு சூப்பராக ஒரு க்யூட்டாக ஒரு ரீல் ரெடி பண்ணியிருக்கேன், நாங்கள் பண்ணுறோம். ஓகே, எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. Okay, bye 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 bye. நான் கிளம்புறேன். Bye, love you all. Bye bye.